வீட்டில் பணத்தை சேர விடாமல் தடுக்கும் தரித்திரம் நிறைந்த இந்த ஐந்து பொருட்களை முதலில் தூக்கி எறியுங்கள் இது என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம் சில வீடுகளில் ஆண்களும் சரி பெண்களும் சரி எவ்வளவோ கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாங்க ஆனா எவ்வளவு சம்பாதிச்சாலும் உழைச்சாலும் அந்த வீட்டில் பணமே தங்கவே தங்காது ஏன்னா இப்படி இருக்குதோ அப்படின்னு ரொம்ப கவலைப்படுவாங்க இந்த மாதந்தான் இன்க்ரிமெண்ட் கொடுத்தா இருபதாயிரம் சேர்த்து வந்துச்சு அதுக்குள்ளே இந்த மாதம் முப்பதாயிரம் சேர்த்து செலவாகுதே அப்படின்னு நினப்பாங்க வைத்திய செலவாகட்டும் இல்லை ஏதோ ஒரு வழியில் வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் மனுஷாளுக்கு ஏதாவது உபத்திரம் வரலனா வீட்டில் இருக்க பொருளுக்காவது ஏதாவது ஒரு சேதமாகிட்டு இருக்கும் திடீர்னு ஏசி ரிப்பேராகவும் ஃப்ரிட்ஜ் ரிப்பேராகவும் வண்டி ரிப்பேராகவும் ஏதோ ஒன்று ஏதோ ஒரு வழியில் பணம் செலவாகிட்டே இருக்கும் கடன் பிரச்சனை மட்டும் அதிகரிச்சுக்கிட்டே போகும் வாங்கின கடனை கூட கட்ட முடியாமல் இருக்கும் இதற்கு நிறைய காரணம் இருக்குது ஆன்மீக ரீதியாக நிறைய காரணம் இருக்குது அதிகம் தர்த்திர நிறைஞ்ச பொருட்கள் வந்து வீட்டில் இருந்தது அப்படின்னா அந்த பொருளை நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா மேலும் மேலும் கடன் சுமையை அதிகரிக்கும் வீட்டில் வந்து செல்வத்தை சேர விடாது பணம் விரைய செலவாக ஆயிட்டே இருக்கும் இந்த தரித்திரம் நிறைந்த பொருள்களை வச்சிருக்கிறதுனால எதிர்மறை ஆற்றல் வந்து நம்ம வீட்டுக்குள்ள அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கிறப்ப எங்க நேர்மறை சக்தி இருக்கும் அதனால வீட்டுக்குள்ள இருக்கிற நேர்மறை ஆற்றல்லாம் வெளியே போற மாதிரி இந்த பணமும் விரைய செலவாகிட்டே இருக்கும் இந்த பிரச்சனையை சரி செய்யணும் அப்படின்னா பணத்தை சேர விடாமல் தடுக்கக்கூடிய இந்த தரித்திரம் நிறைந்த அஞ்சு பொருட்களை முதல்ல தூக்கி எறியணும் இந்த பண பிரச்சனையை சரி செய்யணும் அப்படின்னா முதல்ல பணத்தை சேர விடாமல் தடுக்கக்கூடிய இந்த தரித்திரம் நிறைந்த ஐந்து பொருட்களை வந்து நம்ம முதல்ல தூக்கி எறியணும் நிறைய பொருளை வச்சுருப்போம் தேவையில்லாத தரித்திரம் நிறைந்த பொருட்களை வச்சிருப்போம் அதுல மிக முக்கியமானது இந்த ஐந்து பொருட்கள் இந்த ஐந்து பொருட்கள் வீட்ல இருந்தது அப்படின்னா வீட்ல வந்து பணம் சேரவே சேராது விரய செலவு கண்டிப்பா ஆகிட்டு தான் இருக்கும் அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் முதல்ல இதில் பார்த்தீங்கன்னா துடைப்போம் துடைப்பத்தை பத்தி நான் தனி பதிவே போட்டிருக்கேன் துடைப்பத்தை எங்க வைக்கணும் எந்த திசையில வைக்கக்கூடாது அதை எப்படி வைக்கணும் அப்படின்னு ஒரு தனி பதிவே போட்டிருக்கேன் தானே அப்படின்னு அலட்சியமா இருக்கக்கூடாது அந்த விளக்கமாறு அப்படிங்கிறது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய நூத்தி எட்டு பொருட்கள் இருக்கு அதுல இந்த விளக்கமாறும் அதனாலதான் கால் பட்டது அப்படின்னா கூட விளக்கமாற்ற வந்து கால் படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க விளக்க தாண்ட தாண்டக்கூடாது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க அந்த துடைப்பம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் எப்படி எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்கணும் அந்த தனி பதிவு அதற்காக தான் அதை போட்டேன் அதோட லிங்க் வேணா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் பார்க்காதவங்க பாருங்க பாருங்கள் எங்கே வைக்கணும் எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு இப்போ தெரிஞ்சுக்கங்க வீட்டை சுத்தம் செய்யறதுக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த துடைப்பத்தினால நம்ம வீட்டில் பணம் சேராமல் அதையும் தொடச்சிக்கிட்டு போகுது அப்படின்னா அதை எப்படி வைக்கணுமோ அப்படி தானே நம்ம வைக்கணும் அதனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணம் விரையாக ஆகிட்டு இருக்கக்கூடாது இல்லையா துடைப்பம் பழசாயிடுச்சுனாலும் சரி சில பேர்லாம் ஒட்டட அடிக்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நிறைய துடைப்பம் பழைய துடைப்பத்தை வந்து வச்சுக்கிட்டே இருப்போம் தூக்கி போடவே மாட்டோம் இப்படி பழைய துடைப்பத்தை ரொம்ப சேர விட்டு வீட்டில் வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வீட்டில் வந்து தர்த்திரத்தை தான் ஏற்படுத்தும் அதனால் புதிய துடைப்பம் எடுத்துக்கிட்டு இந்த பழைய துடைப்பத்தை நிறைய வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒன்றே ஒன்று ஒட்டடை அடிக்கிறதுக்காக சின்னதாக இருந்தது அப்படின்னா அதையும் நல்லா முறையாக பராமரித்து நம்ம ஒரு பெரிய எல்லாம் கட்டி மேலே ஒட்டடையெல்லாம் தட்டுறதுக்காக வச்சுக்குவோம் பழைய துடைப்பத்தை அது மாதிரி வச்சுக்கலாம் ஆனால் பழைய துடைப்பத்தை அப்படியே சேர்த்து சேர்த்து அப்படியே மூளையில் வச்சுக்கிட்டு எதுக்காவது ஆகட்டும் அப்படின்னு வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதனால் தான் வரும் பழைய துடைப்பத்தை முதல்ல தூக்கி போடுங்க அடுத்தது பழைய செருப்பு பொதுவாக வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஆளுக்கே ஏழு ஏழெட்டு செப்பல் வச்சுருப்பாங்க ஒரு சில வீட்டிலலாம் விதவிதமாக ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாலாம் வச்சுருக்கவங்களாம் இருக்காங்க ஒரு நாலஞ்சு வெரைட்டிலாம் வச்சுருப்பாங்க இப்படி செருப்பை வந்து பயன்படுத்தாத செருப்பையும் பத்திரப்படுத்தி வச்சுருப்பாங்க அது பழைய செருப்பாக ஆயிடுச்சுன்னா கூட தூக்கி போட மாட்டாங்க அதை பாட்டுக்கு ஒரு அட்டை பெட்டியில் போட்டு டப்பாவில் போட்டு அதை தனியாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க இந்த மாதிரி பழைய செருப்பு ஷூ இதெல்லாம் வந்து பழசாக போச்சு அப்படின்னா அதை வந்து வச்சுருக்காதிங்க தூக்கி எறிஞ்சிருங்க அதை யாருக்காவது ஓசு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியும் கொடுக்கக்கூடாது நீங்கள் பயன்படுத்தின போட்ட செருப்பை வந்து தூக்கி கொடுக்காதீங்க புது செருப்பு வாங்கி கொடுங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது கருட புராணத்திலேயே சொல்லியிருக்காங்க செருப்பு தானம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுன்னு அதனால் புது செருப்பை தானம் பண்ணலாம் ஆனால் நீங்கள் போட்டிருந்த பழைய செருப்பை எக்காரணம் கொண்டும் தானம் கொடுக்கக்கூடாது அது வீட்டில் இருந்தாலும் உங்கள் வீட்டில் விரைய செலவு ஆகும் அதனால் பழைய செருப்பு அப்படிங்கிறத தூக்கி போட்டுருங்க உங்கள் வீட்டில் செல்வ வளம் குறைகிறதுக்கு நீங்கள் இது மாதிரி பொருளெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காதிங்க அப்புறம் கடிகாரம் சில வீடுகளெல்லாம் ஒரு ரூமுக்கு ஒரு வாட்ச்சு அந்தந்த ரூமில் டைம் பார்க்கணுன்னு ஒவ்வொரு கிளாக் மாட்டி வச்சுருப்பாங்க அது ஓடாமல் கூட இருக்கும் சில சமயம் அதை கூட அதில் பேட்ரி மாற்றாமல் இருப்போம் இது மாதிரி ஓடாத கடிகாரம் வீட்டில் இருக்கக்கூடாது அந்த ரூம் ரூமுக்கு மாட்டி இருக்கிறது தப்புல அதை எந்த திசையில் வைக்கணுமோ அந்த திசையில் வைங்க அதே மாதிரி அதில் ஓடாமல் இருந்தது அப்படின்னா அதில் பேட்ரியை மாற்றுங்க ஓடாத கடிகாரமோ நீங்கள் கையில் கட்டுற வாட்ச் இருக்கு இல்லையா அந்த வாட்ச் கூட ஓடாமல் இருந்தது அப்படின்னா அதை ஒரு ஹேண்ட்பேக்கில் போட்டு வைக்கிறது பர்ஸில் போட்டு வைக்கிறது முன்னாடி போட்டு வைக்கிறதுன்னு இப்படிலாம் ஷோகேஸ் கிட்டே வைக்கிறதுன்னு வைக்காதீங்க அந்த கையில் கட்டுற வாட்சாக இருந்தாலும் சரி செவரில் மாட்டக்கூடிய கிளாக்காக இருந்தாலும் சரி ஓடாமல் இருந்தது அப்படின்னா அது வந்து வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜியை கொண்டு வந்து சேர்க்கும் வீட்டில் நேர்மறை ஆற்றல் இருந்தால் தான் பணம் வந்து தங்கும் உங்கள் வீட்டில் நீங்கள் பணம் சேர விடாமல் நீங்களே இது மாதிரி பொருட்களெல்லாம் வச்சுக்கிட்டு பணத்தை வந்து வெளியே விரைய செலவாகி தள்ளுறதுக்கு பார்க்காதீங்க மகாலட்சுமி வந்து உங்கள் வீட்டில் தங்க மாட்டா அதனால ஓடாத கடிகாரம் ஓடாத கையில் கட்டுற வாட்ச்சு எரியாத பல்பு இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் தூக்கி போடுங்க டியூப் லைட்லாம் ஃபியூஸ் போயிடுச்சு குண்டு பல்பு ஃபியூஸ் போயிடுச்சு அப்படின்னா அதை உடனே மாத்துங்க இதெல்லாம் வந்து வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜியை கொண்டு வந்து வீட்டில் பணம் சேருவதை தடுக்கும் அடுத்தது பொதுவாக எல்லாத்து வீட்லையும் மிதியடி இருக்கும் அந்த மிதியடியை பார்த்தீங்கன்னா மாத்தவே மாட்டாங்க பல வருஷத்துக்கு ஒரே மிதியடியை பயன்படுத்துவாங்க அது கூட பரவாயில்ல அதை வாஷ் பண்ணி சில வீடுகள்லாம் போடவே மாட்டாங்க அப்படியே அந்த மிதியடியை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் இது மாதிரி இருக்கவே கூடாது ஆறு மாசத்துக்கு ஒருத்தருக்கு மிதியடியை மாத்திருங்க அதே போல் கிழிஞ்சு போய் நஞ்சு போன மிதியடியெல்லாம் தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க இதெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்து தர்த்திரத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அதனால உடனே கிழிஞ்ச மிதியடி இருந்தது அப்படின்னா அதை தூக்கி போட்டுட்டு வேற மிதியடி வாங்குங்க அதே போலதான் நகம் வெட்டுவது சில பேர்லாம் நகத்தை வந்து வீட்டுக்குள்ளேயே வெட்டுறாங்க அவங்கள பார்த்து குழந்தைங்களும் நகத்தை வீட்டுக்குள்ளேயே வெட்டுவாங்க வெள்ளி செவ்வாலை நகத்தை வெட்டவே கூடாது அதே மாதிரி ஆறு மணிக்கு மேலே ந விளக்கு வச்சப்பறமும் நகத்தை வெட்டக்கூடாது குழந்தைங்களும் நம்மளை பார்த்து கற்றுக்குவாங்க இந்த நகம் அப்படிங்கிறது இறந்த உடலுக்கு சமம் அதாவது இறந்தவர் உடலுக்கு சமம் அதனால நகத்தை வீட்டுக்குள்ளே வெட்டி போட்டோம் அப்படின்னா அது வந்து தர்த்திரத்தை ஏற்படுத்தும் உடனே வந்து அந்த நகத்தை அப்புறப்படுத்திடுங்க தலை முடியும் அப்படி தான் தலையில வரையும் அது ஒண்ணு நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது தலையில் இருந்து கீழே விழுந்தது அப்படின்னா அது அப்படியே உதிர்ந்து கிடக்குது அப்படின்னா அது நெகட்டிவ் எனர்ஜியை வந்து உறிஞ்சக்கூடிய தன்மை உடையது அதனால் இது தரித்திரம் நிறைந்த விஷயம் உடனே முடியையும் இந்த நகத்தையும் நம்ம வந்து அப்புறப்படுத்திடணும் இதனால் வந்து பண கஷ்டம் வரும் பணம் விரைய செலவாகும் இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கவனித்து செஞ்சோம்னாவே போதும் வீட்டில் வந்து பணம்லாம் விரைய செலவு ஆகாது பணவரவை தடுக்கக்கூடிய இந்த பொருட்களை தயவு செஞ்சு எறிங்க மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்